தொண்டை மண்டல முதலியார் என்று அழைக்கப்படும் தொண்டை மண்டல வேளாள முதலியார் சமூக மக்களின் ஒருங்கிணைப்பிற்காகவும் ஒட்டுமொத்த நம் சமூக மக்களுக்கு தேவையறிந்து சேவை செய்ய ஏதுவாக முதன் முதலில் இணைய வழியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த முதன்மையார் குழுமம். கடந்த ஏழு வருடங்களாக செயல்படுத்தி வரும் இக்குழுமம் நமது சமூக மக்களின் சுய விவரக் குறிப்புகளை சேகரித்து வருகிறது. அதற்கு நம் சமூக மக்களாகிய தங்கள் ஒவ்வொருவரின் ஒத்துழைப்பில் சேக்கிழார், பதினைந்தாம் நூற்றாண்டில் அரியநாத முதலியார் ஆகியோருக்கு பிறகு நம் சமூகத்தை பற்றியோ வாழ்ந்தவர்கள் பற்றியோ அடுத்தடுத்த தலைமுறைக்கு அறிந்து கொள்ள ஆவணப்படுத்த இதுவரை எவ்வித முயற்சியும் மேற்கொண்டதாக தெரியவில்லை. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் எந்த ஒரு அமைப்பின் உறுப்பினராக உள்ளவரும் இல்லாதவரும் கூட தமது சுய விவரக்குறிப்பை முதன்மையார் குழும இணைப்பு லிங்கை பயன்படுத்தி பதிவு செய்து நமது பின்வரும் சந்ததியருக்கு நம் சமூக மக்களை எளிதில் இனங்காண உதவுங்கள். நாம் சிறுபான்மை சமூகம். நம் சமூக மக்கள் அரசு அச்சிதழில் உள்ளபடியே தமது வாரிசுகளின் அரசு பதிவுகளில் தொண்டை மண்டல வேளாள முதலியார் என பதிவு செய்து என்றும் முற்பட்ட சமூகமாக நம் சமூகத்தை நிலைநிறுத்துவோம். சமூக பெயர்களில் தேவையற்ற குழப்பத்தை நம் சமூக மக்கள் யார், எங்கெங்கு வசிக்கின்றனர், எந்தெந்த துறையில் உள்ளனர் எனவும் வரன் பார்க்கும் மக்கள் தொடங்கி அடுத்த தலைமுறைக்கும் உதவும் இத்தகவல்கள். மேலும் நம் சமூகத்தின் பொதுவான தகவல் பரிமாற்றத்திற்கு முதன்மையார் குழுமம், வரன் பரிமாற்றத்திற்கு சுபமுகூர்த்தம் குழுமம், தொழில் முனைவோர்களின் சங்கமத்திற்கு முதன்மையார் ட்ரேட் சென்டர் என்ற குழுமமும் இயக்கி வருகிறோம். நம் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்றால் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க உரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சேவையின் மூலம் நாம் இணைவதால் நம் சமூகம் பல நூறு ஆண்டுகள் ஒருவருக்கொருவர் தொடர்ந்த இணைப்பின் மூலம் ஆள் போல் தழைத்து அருகு போல் செழித்து வாழ்வாங்கு வாழும் வளரும். நம் சமூகம் தொடர்பான அனைத்து விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ளவும் தொலைபேசி எண் triple nine four zero seven double zero seven six. மேலும் முதன்மையார் அட் ஜிமெயில் டாட் காம் என்ற